ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, செல்வ வளம் பெருகணும்னு சொன்னால் செல்வம் பெருகணும்னு சொன்னால் ஆனி பௌர்ணமி வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தினத்தன்று தான் பலரும் சத்தியநாராயண பூஜையை செய்வாங்க. இது பெருமாளுக்கு உரிய பூஜை என்று எல்லாருக்குமே தெரியும். சத்தியநாராயண பூஜையை யார் ஒருவர் தொடர்ச்சியாக செய்கிறாங்களோ அவங்களுக்கு செல்வத்திற்கு எவ்வித ஒரு பஞ்சமும் இருக்காதுன்னு கூறப்படுகிறது. ஆனால் இந்த சத்தியநாராயண பூஜையை பலராலும் செய்ய இயலாது என்று கூறலாம். அதே போல பௌர்ணமி நாளன்று சிவ வழிபாடு என்பது பலவிதமான சிறப்புகளை தரக்கூடியதாக இருக்கிறது. இப்படி பெருமாளையும் சிவபெருமானையும் ஒரு சேர நாம பௌர்ணமி நாளன்று நம்ம வீட்டிலேயே வழிபாடு செய்யலாம். அதை பற்றி நாம இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். ஜூலை மாதம் 10ஆம் தேதி முழு பௌர்ணமி இருக்கிறது. அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தபத்தமாக நாம் குளிச்சுட்டு அதுக்கு பிறகு வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சுத்தம் செய்து சுவாமி படங்கள் எல்லாம் சுத்தம் செய்து புதிதாக மலர்களை எல்லாம் சாற்றி சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு அலங்காரம் செய்து கொள்ளுங்க. அதுக்கு பிறகு எப்பொழுதும் ஏற்றக்கூடிய ஒரு தீபத்தை ஏற்றி விட்டு கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 அகல் விளக்கில் நெய் ஊற்றி கிழக்கு திசை பார்த்தவாறு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா காய்ச்சிய பசும்பால் அல்லது சுத்தமான தண்ணீரை கூட நீங்கள் வைக்கலாம். பிறகு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு ஓம் சிவாய நம எனும் அந்த சிவபெருமானின் மந்திரத்தையும் ஓம் சத்திய நாராயண நமக இந்த மந்திரத்தையும் மகாவிஷ்ணுவின் மந்திரத்தையும் 21 முறை நீங்கள் கூறணும். பிறகு பார்த்தீங்கன்னா கைப்புற தீப ஆராதனைகள் எல்லாம் காட்டி காலையில் வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். பௌர்ணமி விரதம் இருக்கிறவங்கன்னு சொன்னால் விரதம் இருந்து மாலை நேரத்தில் வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்காதவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அசைவத்தை முற்றிலும் தவிர்த்துட்டு நீங்கள் மாலை 5:45 மணியில இருந்து 10:45 மணிக்குள்ளே நீங்கள் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா 9 அகல் விளக்கு நெய் ஊற்றி வடக்கு திசை பார்த்து தீபம் ஏற்றணும். நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பழ வகையில் நீங்கள் வைக்கலாம். அல்லது பார்த்தீங்கன்னா இனிப்பு பொருட்களை கூட நீங்கள் வைக்கலாம். பிறகு சிவபெருமானின் மந்திரமான ஓம் சிவ சிவ சங்காரா போற்றி இந்த மந்திரத்தையும் நீங்கள் மகாவிஷ்ணுவின் மந்திரமான ஓ நமோ நாராயண நமக இந்த மந்திரத்தையும் 54 முறை கூறணும். பிறகு கைப்புற தூப ஆராதனைகள் காட்டணும். இந்த கைப்புற தீப ஆராதனைகள் முழு நிலவிற்கும் 3 முறை காட்டி நீங்கள் வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். முழு நிலவுக்கு இருக்கக்கூடிய நாளில் சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் இந்த முறையில் வீட்டிலேயே வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வறுமை முற்றிலும் நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ்வீங்கன்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.